இந்த 5 இடத்தில் ஏதேனும் ஒரு இடத்தில் macham இருந்தாலும் கூட நீங்கள் கோடீஸ்வரராவது நிச்சயம். ரச்சன வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய மச்சங்களை பற்றியும் அதற்குண்டான பலன்களை பற்றியும் தான் நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். வாங்க, உங்கள் உடம்பில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய இந்த 5 இடத்தில் மச்சங்கள் இருக்குமாயின் நீங்கள் கோடீஸ்வரர் ஆவது உறுதி. அதிலும் இந்த மச்சமானது ஆண்களுக்கு எப்படி இருக்க வேண்டும், அதே சமயம் பெண்களுக்கு எப்படி இருக்க வேண்டும் என்றும் பார்ப்போம். ஆண்களை எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கு வலது பக்கத்தில் macham இருப்பது மிக சிறந்த பலன்களை கொண்டு வரும். அதுவே பெண்கள் என்று சொல்லும் பொழுது அவர்களுக்கு இந்த மச்சமானது இடது பக்கத்தில் இருக்குமாயின் இவர்களுக்கு அது அதிர்ஷ்டத்தையும் வாழ்க்கையில் பல வெற்றிகளையும் கொண்டு வரும். சரி வாங்க, அடுத்து மச்சங்கள் நமக்கு என்னென்ன செய்யவிருக்கின்றன என்று பார்ப்போம். முதலாவதாக உதட்டின் மேல் புறத்தில் இருக்கும் மச்சமானது ஆண்களுக்கு வலது புறத்திலும் பெண்களுக்கு இடது புறத்திலும் இருக்குமாயின் இவர்கள் கையில் நல்ல பண புழக்கத்தோடு மற்றவர்கள் பார்த்து மதிக்கும் அளவிற்கு பேருடனும் புகழுடனும் திகழ்வார்கள். இரண்டாவதாக கன்னத்தில் ஆண்களுக்கு வலது புறத்திலும் பெண்களாக இருந்தால் இடது புறத்திலும் macham இருக்குமாயின் நீங்கள் விரும்பும் சொத்துக்கள் யாவும் உங்கள் கைவசம் ஆவது நிச்சயம். மூன்றாவதாக புருவத்தின் மேல்புறத்தில் ஆண்களுக்கு வலது புறத்திலும் அதுவே பெண்களுக்கு இடது புறத்திலும் macham இருக்குமாயின் இவர்கள் தலைமைத்துவம் பொறுப்பில் மிகச் சிறந்தவர்களாகவும் அதே சமயம் பலரும் பாராட்டும்படியாகவும் திகழ்வதோடு அவர்களுக்கு கீழ் உள்ளவர்களை செம்மையாக வழிநடத்தி செல்பவர்களாகவும் திகழ்வார்கள். நான்காவதாக தொட்டது துலங்கவும் கையில் எப்பொழுதுமே குறைவில்லா செல்வ செழிப்போடு திகழவும் ஆண்களாக இருந்தால் உங்கள் வலது கையில் ஆள்காட்டி விரலுக்கு பக்கத்தில், பெண்களாக இருந்தால் உங்கள் இடது கையின் ஆள்காட்டி விரலுக்கு பக்கத்தில் இந்த மச்சமானது இருக்க வேண்டும். அதாவது உங்களின் ஆள்காட்டி விரலுக்கும் நடு விரலுக்கும் நடுவில் இந்த macham இருக்க வேண்டும். காரணம், இந்த இடத்தினை தான் நாம் குருமேடு என்று அழைக்கிறோம். குறிப்பிட்டு சொல்லக்கூடிய இந்த இடத்தில் macham இருக்குமாயின் அஷ்டலட்சுமிகளின் ஆசியும் எப்பொழுதுமே குறைவில்லாமல் கிடைக்கப்பெறும் ஒரு அதிர்ஷ்டசாலியாகவே இவர்கள் திகழ்வார்கள்.
அடுத்ததாக வம்சம் தலைக்கவும் வாழையடி வாழையாக கோடீஸ்வர யோகத்தோடு வாழவும் இந்த மச்சமானது ஆண்களின் தொப்புளுக்கு சற்று மேல் பகுதியில் வலது பக்கமாகவும், அதே பெண்களாக இருந்தால் அவர்களின் தொப்புளுக்கு சற்று மேல் பகுதியில் இடது பக்கமாகவும் இருக்க வேண்டும். நாங்கள் குறிப்பிட்ட இந்த 5 இடத்தில் ஏதாவது ஒரு இடத்தில் macham இருக்குமாயின் நீங்கள் கோடீஸ்வரர் ஆவது உறுதி. ஆக குறிப்பிட்டு சொல்லக்கூடிய இந்த 5 இடத்தில் ஏதேனும் ஒரு இடத்தில் macham உங்களுக்கு இருக்குமாயின் வாய்ப்புகள் வரும்பொழுது அதனை சரியான முறையில் தக்க வைத்து கொள்ள தவறாதீர்கள். இன்றைய பதிவில் மச்சங்களை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொண்டதில் எங்களுக்கும் மகிழ்ச்சி. இந்த பதிவினை நீங்கள் மற்றவர்களுடனும் பகிர்ந்து கொள்ள தவறாதீர்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். மறவாமல் ராஜ் சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மறுக்க முடியாத 3 உண்மைகள். அன்பாய் இருந்தால் ஏமாளி, உண்மையாக இருந்தால் முட்டாள், நடித்தால் மட்டுமே நல்லவன். நன்றி, வணக்கம்.